கோவில்பட்டியில் மரக்கன்றுகள் நடும் விழா முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டு விழாவை துவக்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஜீவ அனுகிரகா பொதுநல அறக்கட்டளை சார்பில் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடும் இலக்கை நோக்கி மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று கோவில்பட்டி சொர்ணமலையின் மீது அமைந்துள்ள அருள்மிகு சொர்ணமலை கதிரேசன் திருக்கோயில் வளாகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் ஜீவ அனுகிரகா பொதுநல அறக்கட்டளை நிறுவனர் ராஜேந்திரன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு விழாவை துவக்கி வைத்தார். சுமார் 200 மரக்கன்றுகள் நடப்பட்டது. நிகழ்ச்சியில் அதிமுக முகமது ஷா மற்றும் பாரத பசுமை இயக்கத்தினர் பலர் கலந்து கொண்டனர்.
இரு, அவன் மறைக்கல இந்தா இங்கிட்டு வா.
இந்த கம்பெனி.